ஹாய் டியர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து ஒரு 10 சின்ன வெங்காயம், அப்புறம் ஒரு உருளைக்கிழங்கு, அப்புறம் ஒரு தக்காளி, அப்புறம் ஒரு 3 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாமே போட்டு அதை வந்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஒரு தேவையான அளவு நெல்லிக்காய் அளவு வந்து புளி எடுத்து அதை நல்லா போய் ஊற போட்டு அந்த தண்ணியை எடுத்து விருத்து வச்சுக்கிட்டேன். அந்த தண்ணியையும் அது கூட நல்லாவே மிக்ஸ் பண்ணிவிட்டு, நம்ம வீட்டில் மீன் குழம்புக்கு வந்து மசாலா அரைச்சி வச்சுருப்போம் மொத்தமாகவே. அந்த மசாலா தான் நம்ம இந்த கருவாட்டு குழம்புக்கும் யூஸ் பண்ண போகிறோம். அதிலேருந்து ஒரு 3 ஸ்பூன் எடுத்து அந்த 3 ஸ்பூன் மசாலாவும் போட்டு நல்லாவே நம்ம வந்து அதை வந்து மிக்ஸ் பண்ணணும். ஏன் கையில் மிக்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன்னா கையில் மிக்ஸ் பண்ணும்போது தான் நம்ம தக்காளி எல்லாத்தையுமே நல்லாவே நல்லா மசிக்க முடியும். ஏன்னா தக்காளியெல்லாம் நல்லா மசிக்கும் போது தான் அது வந்து ஒரு டேஸ்ட்டையும் கொடுக்கும், ஒரு ஃப்ளேவரும் கொடுக்கும். ஏன்னா வெங்காயம் தக்காளி நம்ம கையை வச்சு பிசையும் போது அது வந்து நம்ம கையாலேயே பிசையும் போது அது ஒரு ஒரு விதமான ஒரு ஃப்ளேவர் வரும் குழம்புல. அதுக்கப்புறம் நான் நல்லாவே அதை நல்லாவே கலக்கிட்டேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு தேங்காய் அரைச்சி வச்சுருந்தேன். தேங்காய் வந்து ஒரு தேங்காய் எடுத்து அதையுமே நல்லாவே மை போல் அரைச்சி அதையுமே ஊற்றிக்கிட்டேன். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் உப்பும் நம்ம போட்டுக்கணும். ஏன்னா கருவாட்டில் நிறைய உப்பு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உப்பு வந்து போட வேண்டாம். நான் நெத்தலி கருவாடு தான் எடுத்து வச்சுருக்கேன். மேக்ஸிமம் நெத்தலி கருவாடில் வந்து அளவாக உப்பு இருக்காது. அதனால நான் வந்து உப்பு சேர்த்துக்கிட்டேன். உப்பு சேர்த்து குழம்பு வந்து அடுப்பில் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் குழம்பு நல்லாவே கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் கருவாடை நல்லாவே சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணி வச்சுட்டு கருவாடை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அது குழம்பு கூட நல்லா சேர்த்து அதை நல்லா கொதிக்க விட்டுட்டேன். கொதிக்க விட்டதுக்கு அப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரு தாளிப்பு மாதிரி அந்த கருவாட்டு குழம்புக்கு நம்ம கொடுக்கணும். அதுக்காக ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டு அதில் வந்து வெள்ளைப்பூடு, ஒரு வெள்ளைப்பூடு போடுங்க. ஏன்னா வெள்ளைப்பூடு வாசம் வந்து அந்த குழம்புல இருக்கும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெள்ளைப்பூடு போட்டுட்டு அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் நிறைய போடுங்க. நிறைய போட்டு அதுக்கப்புறம் கருவாயிலை இது எல்லாத்தையுமே போட்டு நல்லாவே ஃப்ரை பண்ணணும். அது வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். வந்த உடனே நம்ம எடுத்து அதை வந்து அப்படியே குழம்புல எடுத்து ஊற்றிட வேண்டியதுதான். குழம்பு ரொம்பனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், சரியா? ஓகே, பார்க்கலாம்.